பெரிய கடை. தம்பி ஓனர் நல்லா இருக்காரா? அப்பா, இந்த வாஷிங் மிஷின் ஐட்டம்லாம் எந்த ஃப்ளோர்ல இருக்கு? அஞ்சாவது ஃப்ளோர்லயா? வா, லிஃப்ட்ல போவா. ரோகிணி, இப்படி போல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே, ஓ வம்சத்துக்கே நான் தலை வணங்குறேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த கடையில என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க?
கிஃப்டா? இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தாம்மா. அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எள்ளி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் இங்க நிக்க கூடாது, காலம் கெட்டு கிடக்கு, லிப்டுக்குள்ள போய் நில்லு. இந்த வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஏம்மா நான் முன்னால அச்சோ, நம்ம போறதுக்குள்ள ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல, போய் விட்டுட்டு விட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது? யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மாடசாமி, இன்னும் நீ மடுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, புல் பர்ச்சேஸே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கதவு முடியும்.
யோ, எதுக்கு என் கதவு மூடுற?
கதவு முன்னா தானே.
ரோகிணி, ரோகிணி, ஐயோ ஐயோ, கிளி மணிதான் போயிட்டு வந்துட்டேன். கிளி மணி, டேய் நிறுத்துடா, டேய் லிஃப்ட் நிறுத்துமா.
இன்னைக்கு நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். இன்னைக்கு
ஐயோ,
யாரு? ஓ மாமாவா?
ஏம்மா என்னாச்சுமா, என்னாச்சுமா, என்னாச்சு?
எப்படிலாம் கஷ்டப்பட்டானையா?
டேய் டேய் யாரா நீ? என் பொண்டாட்டி என்னடா நீ பண்ண?
பொண்டாட்டியா?
என்ன லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு என் வாழ்க்கை நாசப்படுத்திட்டானே.
ரேப் பண்ணிட்டானா?
நானா அவன் பொண்டாட்டி டச் பண்ண? நான் உள்ள ஒரு பொம்பளை நிக்கிறான்னு மரியாதை கொடுத்து வெளியே தான் நின்னேன். அவளா தான் உள்ள வந்து கதவு முடுங்க கதவு முடுங்க கதவு முடுங்கன்னா. ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பான்? ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான்டா கோதால குதிச்சேன். பழிய ஏமல போடுறாங்க.
நானாடா கூப்பிட்டா? நானா கூப்பிட்டா?
நீ தாமா கூப்பிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ, இந்த
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
ஐயோ, டேய் டேப்ல ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ கேட்டு ரேப் பண்ணிட்டியடா.
ஐயா, ஐயோ ஐயோ, என்ன நாசப்படுத்திட்டியே.
டேப் ரெக்கார்டு சவுண்டா? ஐயோ அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே.
ஐயா கடைக்காரங்களே எல்லாரும் வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து நியாயத்தை கேளுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயா ஐயா ஐயா, என் புது பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க கடைக்கு கூட்டு வந்தாங்க. உங்க கடையில இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளேயே இவளை கண்டம் பண்ணிட்டாயா.
ஐயோ கெடுத்து விட்டானா? ஒரு ஆம்பளை சொல்ல கிழவன் சவுண்டா வைக்க.
ஆ உள்ள கொண்டு வா. அம்மா இவதான் அப்பாவை மயக்கிறவ.
என்ன இப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறா? இவனுக்கு எதுவும் தெரியுதோ?
இவளா?
இவன்ட்ட அப்ப எதுவும் தெரியும்.
ஏன்டா வர வர உங்க அப்பன் டேஸ்ட் இவ்வளவு கேவலமா போயிருச்சு? அடே, எனக்கு என்ன குறை இருக்குன்னு இந்த கருவாச்சியை கட்டிக்க துடிச்சாரு.
அம்மா, கரு கருன்னு கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
ஐயோ, இவன் வேற நமிதா நயன்தாரான்னு எல்லா வேலையும் உசுப்பத்தி விடுறானே, என்ன ஆக போதோ?
அம்மா, இவள ரூம்ல வச்சு பூட்டிடுவோம், கல்யாணம் கேன்சல் ஆயிரும், அப்புறம் எல்லாம் ஓகே தானே?
டேய் டேய் டேய், உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதுடா. இன்னைக்கு வேணா இவள பூட்டிடலாம், ஆனா நாளைக்கே இவள தூக்கிட்டு போய் இவ கழுத்துல தாலிய கட்டிடுவான். உங்க அப்பனுக்கு புடிச்சு போச்சுன்னா விட மாட்டான்.
அதுக்கு என்னதான் பண்ணலாங்கிறப்ப?
இவ்வளவு நாளா எவ்வளையோ கூத்தியால வச்சிருக்காருன்னு இருந்தோம், இப்ப கல்யாணம் வரைக்கும் போயிருக்காரு. நீ என்ன பண்ற, பேசாம இவ கழுத்துல தாலிய கட்டு. எப்படியோ நம்ம சொத்து நம்ம கையை விட்டு போகாம இருந்தா சரி, கட்டு. ஏய்
அம்மா, ஏதோ சொல்ல வரா, வாயிலுக்கு எடுத்துட்டு என்னன்னு கேப்பமா?
ஓடி போயிருவாடா, கருவாச்சி விட்டா பறந்து போயிருவா. கட்டுறா தாலிய, கட்டுறா. ஏய், ரொம்ப கத்துற கொமட்லயே குத்துவேன். ஏன் புள்ளைய முத முதல்ல தாலிய கட்டுறான்.
ஐயோ, நம்ம ஒரு பிளான போட்டா இவனுக்கு ஒரு பிளான போட்டார்களே. அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
டேய், என்னடா அப்படி பாக்குற? பகல்ல கூட பாக்காம ஃபர்ஸ்ட் நைட் முடி, தூக்கிட்டு போ.
வாடிச்சல வாடி வாடி வாடிக்கணும் வாடிக்கணும் வாடிச்சல வாடிக்க.
டேய், நீங்க எங்கடா போறீங்க? போங்கடா.
ஓடிச்சல, இதான் நம்ம பெட்ரூம். ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா, ஆ ஐயோ, அம்மா அம்மா,
ஐயோ, டேய் டேய், என்னடா கண்ணா, என்னாச்சு?
எனக்கு உள்ள போனா மாட்ட மாட்டேன்னு மல்லு கட்டி இஷ்டத்துக்கு என்ன போட்டு மெதி மெதி மெதிக்கிறான் அவன்.
ஐயோ கேன பயல. டேய், அவ கை கட்டு வாய் கட்டெல்லாம் அவுத்து அன்பா அனுசரணையா பேசினியா?
எங்க அதுக்குள்ள அவ கண்ட இடத்துல மிதிக்கிறான்னு சொல்றல.
ஐயோ ஐயோ, அவ முரட்டு கட்டையா இருந்தாலும் அவளும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானடா. நல்லா காஞ்ச மாடு கம்புல பாஞ்ச மாதிரி பாஞ்சிருப்ப. உங்க அப்பன் புத்தி தானே உனக்கு வரும். டேய், நான் பக்குவமா பேசி கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறேன், அப்புறமா வா, புரியுது?
அம்மா ஏன் கத்துறாங்க? என்னமாச்சு அம்மா? ஏமா அப்படி பேய் அரைஞ்ச மாதிரி வந்திருக்க? அம்மா என்னாச்சு சொல்லுமா.
ஆம்பளடா.
அம்மா, உன் பிள்ளை என்னைக்குமே ஆம்பளைதாம்மா. என்னைக்கு அதுல டவுட் உனக்கு? ஐயோ,
சொல்ல சொல்ல கேட்கலன்னா இப்படித்தான் நிரூபிக்க முடியும். போய் எங்கேயாச்சும் மசூதியில போய் மந்திரி. நீ எல்லாம் ஒரு பொம்பளை. அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொழந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது. ராஸ்கல் பாவி சிரிக்கி மக்கா உள்ள வந்து கண்ட இடத்துல கடிக்கிறானே.
என்ன அழகா சிக்னல் கொடுக்கிறாரு பாரு.
Come on.
Yes boss.
டேய், டோட்டல் ஃபேமிலி அவங்க குலசாமிக்கு மொட்டை அடிக்க போயிருக்கு. அவங்க மொட்டை அடிச்சிட்டு வரக்குள்ள நம்ம உள்ள வந்து மொட்டை அடிச்சிடணும்.
ஓகே.
ஓகே? ம்.
ஆண்டவரே, ஒரு குட் நியூஸ்.
என்னப்பா என்னடா
ஒரு நிமிஷம்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம போத்துற?
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா? கவுண்டிங்ல கன்மா இருக்குங்கடா நீங்க.
ஆண்டவா, இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சோன்னா என்ன பண்றோன்னு பாருங்க.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க,
அழுதுருவனா?
ஆனந்த கண்ணீர் விடுவீங்கன்னு சொல்றேன்.
அப்படியா? டேய், கழுவுன கைதான்டா.
இருங்க, கையை கழுவணும். அப்ப உங்க கையை இப்படி நீட்டுங்க. உங்க அப்பா பாட்டன் முப்பாட்டன் எல்லாரும் வேண்டிக்கிட்டு ஒரு மூணு சொட்டு கீழே விடுங்க.
ம்.
விடுங்க விடுங்க விடுங்க.
டேய் இருடா, இப்ப திருட வந்திருக்குமா திவசம் நடத்த வந்திருக்குமாடா?
ஆண்டவா, அந்தந்த ஸ்பாட்லயே நம்ம பாவங்களை நிவர்த்தி பண்ணிடணும்.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப்பு வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓ ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே. திருட வந்த வீட்டு வாசல்ல நிப்பாட்டிக்கிட்டு எவ்வளவு வேலை வாங்குறாங்க.
இப்ப தரங்க.
கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
பூட்ட போலீஸ் போட்டு எப்படி பூ மாதிரி திறக்கிறாரு பாடுறா.
லெஜெண்டுடா.
என்னடா போலீஸ் பணம் முடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க?
அடைச்சு வைக்கலடா, உன்னை பிடிக்க வந்திருக்கோம்.
புடிக்க வந்திருக்கீங்களா? ஆமா, நாங்க இங்க திருட வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு மட்டும் இல்லடா, ஊருக்கே தெரியும். சுத்தி பாடுறா சொக்கி.
சுத்தி பார்க்கவா?
சைல பாடுறா.
சைட்ல எந்த சைட்ல? வாழ்த்துகிறோம் எங்கள் ஆறு உயிர் அண்ணன் திருடர் குலத்திலகம் செயல் பாண்டி அவர்களது நூறாவது திருட்டு விழா வெற்றி பெறவும் மேலும் பல வீடுகளில் திருடி ஆயிரமாவது திருட்டு விழாவை கொண்டாட மனமாற வாழ்த்துகிறோம். இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள். இடம் எட்டு சிவன் கோயில் தெருவு, நாள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி பத்து, நேரம் இரவு பன்னெண்டு மணி. என்னடா இதெல்லாம்? என்ன
என்ன ஆண்டவரே, அவன் எதுக்கும் போஸ்டர் அடிச்சு பிரமாதம் கொண்டாடுறாங்க. உங்க சாதனை ஊருக்கெல்லாம் தெரிய வேணாமா? அதுக்கு தான் இந்த ஏற்பாடுலாம்.
அதுக்காண்டி இப்படியாடா? நான் என்ன காது குத்தி கடா வெட்டி பொங்க வைக்க வாடா இங்க வந்தேன்? திருட வந்திருக்கேன்டா. திருட்டு தொல்லை எவனாச்சும் நூறாவது திருட்டுன்னு போஸ்டர் அடிச்சு திருட போற வீட்டு அட்ரஸ் போட்டு ஒட்டுவானா? அது என்னடா இதெல்லாம்? ஒரு தடவை கூட திருடல, ஆனா டோட்டல் தமிழ்நாடு போலீஸ பூரா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி?
டேய் வாடா.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம தானே தலைமை, கிளம்புவோம்.
உடனே நிமித்திடுவார். குருவியை கூட சுட்ட கிடையாது, அப்ராணி சப்ராணியை பார்த்தோன்னே நீட்டுறது. இன்னும் என்ன திறந்த மணி கிடக்கு, மூடுங்க சார். நான் சொன்னோன்னே ஏறிட்டேன் சார். அப்புறம் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்த போலீஸ் மாதிரி அடிக்கிறீங்க.
இங்க வர்றா.
இன்னும் என்னத்த பாக்க, அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க? உங்க அக்க பொறுப்பு அளவு சண்டாள பயலுங்களா? ஏன் போட்டா போட்டு போலீஸ் வேலையே.